அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் panruti barani tailors பேசுகிறேன். நேற்று இந்த ஃபங்க்ஷன் நடத்துனது சம்மந்தமாக ஃபாத்திமா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தீங்க அப்படின்ட்டு. அவங்களோட பேச்சு ரொம்ப அருமையாக இருந்தது. நிச்சயம் அவங்க மேடையில் பேசியிருந்தாங்கன்னா நிறைய கைத்தட்டல் அள்ளியிருப்பாங்க. அந்த அளவுக்கு தடுமாற்றமே இல்லாமல், எனக்கு கூட இன்னும் பேச்சில் சில தடுமாற்றம்லாம் இருக்கும். நடு நடுவில் வார்த்தைகள்லாம் இது பண்ணி பேசுவேன். அவங்க அவ்வளோ அழகாக பேசுனாங்க. உண்மையிலுமே அவங்க வந்து மேடை பேச்சை வளர்த்துக்கலாம், நல்லா அருமையாக பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து இந்த கிளாஸை வந்து இந்த அளவுக்கு நாங்கள் சிறப்பாக நடத்துறதுக்கு காரணம் என்னன்னா, நாங்கள் இந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது சம்மந்தமான விஷயங்களை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அஞ்சு ஏழு வருஷமாக கலெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதாவது எப்படின்னா, ஒரு கிளாஸ் நடத்துகிறோம்னா எப்படியெல்லாம் நடத்தக்கூடாது அப்படின்றத முதல்ல யோசனை பண்ணோம். வெளியில எல்லா இடத்துலையும் விசாரித்தோம். நிறைய டைலரிங் சம்மந்தப்பட்ட புக்ஸ் எல்லாம் வாங்கினேன். வாங்கி அதை எல்லாத்தையுமே படிச்சுக்கிட்டு இருந்தேன். இதில் மக்களுக்கு தெளிவாக புரியாத மாதிரிலாம் எப்படி இருக்கு, எது எது எந்த விஷயம் மக்களுக்கு தெளிவாக புரியுது, இதெல்லாத்தையும் இங்கே எடுத்துக்கிட்டோம். அடுத்து ஒரு கிளாஸ் நடத்துறதுக்கு என்னென்ன விஷயங்களை அதில் கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கேதர் பண்ணோம். ஒரு நிறைய இடத்துல கிளாஸ் வந்து நடத்துகிறவங்க வெறும் லேடிஸ் தான் நடத்துவாங்க. முழுக்க முழுக்க உள்ளார அது ஒரு சம்மந்தமான எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்லித்தர மாட்டாங்க. ஏதாவது டவுட்ஸு கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், அதை கிளியர் பண்ண மாட்டாங்க. பெரும்பாலான இடத்துல அதுதான் நடந்தது. அதனால எப்படியெல்லாம் நடத்தக்கூடாதுன்றதை தான் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம். யூடியூப் வீடியோஸ் நிறைய பார்த்தேன், கிளாஸ் சொல்லித்தர்றது சம்மந்தமானது. இதுல எந்த விஷயம் தெளிவாக புரியுற மாதிரி சொல்றாங்க, எது புரியாத லெவலுக்கு அவங்க ஒரு மாதிரி குழப்புறாங்க, இதை எல்லாத்தையும் கேதர் பண்ணி இப்படியெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட நடந்துக்க கூடாது அப்படின்றத தான் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல தான் கிளாஸ் ஆரம்பிச்சோம். நான் வேலை கற்றுக்கின புதுசுல பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாலாம் லாஸ்ட் வரைக்கும் ஒரு வேலை சரியில்லைன்னா துணியை தூக்கி மூஞ்சிலே விட்டு கிடாசார், என்னடா வேலை செய்யற அப்படின்ட்டு கேட்பாரு. அப்படிதான் எங்கள் அப்பாகிட்ட நான் வேலை கற்றுக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நான் அந்த டைலரிங் இன்ஸ்டியூட்ல சென்னையில் சிந்தாதிரிப்பேட்டையில போய் கற்றுக்கும் போது அங்கே வந்து அடிப்படை தெரியாத ஆள்லாம் கிளாஸ்ல சேர முடியாது. ஃபுல்லாக தெரிஞ்சவங்க, அதாவது டைலராக இருக்கிறவங்க, ஒரு பத்து வருஷமாவது அனுபவம் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த இன்ஸ்டியூட்ல சேர முடியும். அப்படியேப்பட்ட இன்ஸ்டியூட்ல போய் நான் சேர்ந்தேன். அப்படி சேர்ந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த பேண்ட்டு ஷர்ட்டுக்கான இதுதான், பேண்ட்டு ஷர்ட்டு கோட்டு எல்லாமே, அந்த கோட் ஷூட் சம்மந்தப்பட்டது என்னென்ன இருக்கோ அது எல்லாமே, இது எல்லாமே வெறுமே டயக்ராமு நோட்ஸ் இவ்வளோதான். இது மட்டும்தான் கொடுத்தாங்க. டயக்ராம்ல அழகாக அதில் நான் வரைஞ்சி காமிக்கணும். அடுத்து அவங்க ஒரு டேபிள் ஒன்று வச்சிருப்பாங்க, அதில் அழகாக வரைஞ்சி காமிக்கணும், இவ்வளோதான். ஏதாவது டவுட்டுன்னாலாம் எனக்கு மேலே ஒருத்தர் இருக்காரு, அதுக்கு மேலே தலைமை பதவியில் ஒருத்தர் இருக்காரு, அவரு தான் ஃபைனல். அவர்கிட்ட தான் ஃபைனலாக நோட்டை எடுத்துன்னு போய் காமிக்கணும். எனக்கு மேலே இருக்கிறவர்கிட்ட காமிச்சு சில கரெக்ஷன்லாம் பண்ண பிறகு அவர்கிட்ட கொண்டு போய் காமிக்கணும். அவர் சைன் போட்டு கொடுப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஏதாவது ஒரு சின்ன தப்பு இருக்குன்னா கிளியர் பண்ணலாம் மாட்டார். நோட்டை தூக்கி மூஞ்சில விட்டு கிடாசிடுவார், என்ன வரைஞ்சிருக்கிறேன்னுட்டு. இல்லைன்னா தூக்கி வாசப்படியில் விட்டு கிடாசிடுவார். இப்படிதான் நான் கற்றுக்கிட்டு வந்தேன்.
ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஐயோ என்னடா அது இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சோம் தூக்கி மூஞ்சில விட்டு கிடாச்சிட்டாரு அப்படின்னு நினைப்போம். சரி, நம்ம இப்படிலாம் பண்ணும்போது நாம் ஒரு கிளாஸ்ன்னு ஆரம்பித்தா இப்படிலாம் நடந்துக்க கூடாது அப்படின்றதெல்லாம் நாங்கள் கேதர் பண்ணிக்கிட்டு தான் செய்ய ஆரம்பித்தோம். அதனால தான் இவ்வளோ இவ்வளோ பேருக்கு நம்ம கிளாஸ் நடத்துகிற முறை பிடிச்சிருக்கு. அவங்க ரொம்ப ஒரு ஆர்வமாக விருப்பப்பட்டு எந்த டவுட்டாக இருந்தாலும் எங்ககிட்ட கிளியர் பண்ணின்னு, எத்தனை தடவையாக இருந்தாலும் சந்தேகத்தை கேட்டு அவங்க சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கின்னு வேலையை கற்றுக்கிறாங்க, இந்த தொழிலை கற்றுக்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் அந்த பாத்திமா அவங்க சொன்ன மாதிரி இதை நாங்கள் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி செய்கிறோம்னா இதுக்காக எங்களோட உழைப்பு கிட்டத்தட்ட அஞ்சு ஏழு வருஷம் உழைப்பு இருக்குது. அதே மாதிரியே அந்த ஆரி ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எங்கள் வீட்டுக்காரமா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா அவங்க கடலூருக்கும் பாண்டிக்குமா டெய்லியுமே போயிட்டு வந்து அந்த வேலையை கற்றுக்கிட்டு, அதுக்கு பிறகு வீட்டில் அதை ராத்திரியும் பகலுமா அதை ப்ராக்டிஸ் பண்ணி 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 அந்த வேலையை எப்படி அதெல்லாம் பயிற்சி கொடுக்கணும் அப்படின்றத அவங்க ஃபுல்லாக முழுக்க கேதர் பண்ணி அதுக்கு பிறகுதான் அவங்களும் ஆரி பயிற்சிக்குன்னு வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆரி பயிற்சியில் ஒரு ஒரு வரிசை சொல்கிறாங்கன்னா கரெக்டாக இந்த வரி இந்த ஸ்டிச்சிங்க்கு பிறகு இதுதான், இதுக்கு பிறகு இதுதான் அப்படின்ட்டு அங்கே ஒரு ஆறு பேர் உட்காந்துருந்தாலும் ஆறு பேரும் வெவ்வேறு லைனில் இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அடுத்தடுத்தது என்னன்றத மைண்டில் வச்சிருந்து கரெக்டாக சொல்லிக்கிட்டே வருவாங்க. அப்போது அந்த அளவு அவங்க ஃபுல்லாக கேதர் பண்ணி வச்சிருக்கிறது தான் காரணம். நீங்களும் நாளைக்கு கிளாஸ் ஆரம்பிக்கலாம், தாராளமாக செய்யலாம். ஆனால் முழு அர்ப்பணிப்போட முழு ஆர்வத்தோட அதை செய்கிறீங்கன்னா நிச்சயம் நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். எல்லாருமே சிறப்பாக செய்யறதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.